தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் விடுதியை முற்றுகையிட முயன்ற தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 5 மற்றும் 6வது மண்டல தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து அராஜகம் நடத்தி வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைக்கிறார் நமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
சென்னை மாநகராட்சியில் ஒப்பந்த ஊழியர்களாக தூய்மை பணியாளர்கள் கடந்த 15-20 ஆண்டுகளாக அவர்கள் பணியாற்றி வந்தனர். அவர்களை திடீரென கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக சென்னை மாநகராட்சி பணி நீக்கம் செய்தது. அதன் பிறகாக சென்னை மாநகராட்சியில் அந்த பணியை தனியார் ராம்கி நிறுவனத்திற்கு ஒதுக்கீடு செய்தது சென்னை மாநகராட்சி. இதன் பிறகாக அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் தனியார் ராம்கி நிறுவனத்திடம் நாங்கள் பணியாற்ற செல்ல மாட்டோம், சென்னை மாநகராட்சியில் ஒப்பந்த பணி தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதே போல திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது தூய்மை பணியாளர்களை ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. அதே போல எதிர்க்கட்சி தலைவராக மு.க. ஸ்டாலின் இருந்த பொழுது தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கடிதமெல்லாம் எழுதியிருந்தார். ஆகவே அதனை வலியுறுத்தி தொடர்ச்சியாக 75 நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள் தூய்மை பணியாளர்கள். அவர்கள் அதாவது ஒவ்வொரு தலைவர்களுடைய சிலைகளுக்கு மனு அளிப்பது, அதே நேரத்தில் ஒவ்வொரு கவுன்சிலர்களுடைய அலுவலகங்களுக்கு சென்று மனு அளிப்பது என தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை மாநகராட்சி கட்டிடத்திற்கு உள்ளே சென்று மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மனு கொடுக்க சென்ற போது அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் கைது செய்யப்பட்டனர். தொடர்ச்சியாக 75 நாட்களாக பல கட்ட போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டம் என பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதே போல சென்னை மாநகராட்சிக்கு வெளியே 13 நாட்களாக அமைதி வழியில் போராட்டம் நடத்திய பிறகாக காவல்துறையினர் இரவோடு இரவாக அவர்களை தடியடி நடத்தி கைது செய்தது. இதெல்லாம் முன்பு நடந்தது. இன்று சென்னை அதாவது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருவதால் அவர்கள் சட்டப்பேரவைக்கு உள்ளே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் வலியுறுத்த வேண்டும் என்று சட்டமன்ற விடுதி இருக்கிறது சேப்பாக்கத்தில், அந்த விடுதிக்கு சென்று அவர்களை சந்தித்து மனு அளிக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் இன்று ஈடுபட முயன்றனர். அவர்கள் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு எதிரே இருக்கக்கூடிய பெரியார் சிலை அருகே வரும்பொழுது அவர்களை சுற்றி வளைத்து காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் எங்கும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது, போராட்டம் நடத்துகிறோம் என்று தகவல் வந்தால் உடனடியாக அவர்களை கைது செய்வது, 2 நபர்கள் வந்தால் கூட அவர்களை கைது செய்து ஒரு பேருந்தில் அவர்களை அழைத்து செல்வது என தூய்மை பணியாளர் என்ற ஒரு பெயரை கேட்டாலே உடனடியாக கைது என்ற விதத்தில் சென்னை மாநகர காவல்துறையினர் அவர்களை கைது நடவடிக்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை ஒன்று, திமுக அரசு தங்களுக்கு தூய்மை பணியை வழங்க வேண்டும், இல்லை என்றால் கருணை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
அந்த செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் கூறும் பொழுது தொடர்ச்சியாக 75 நாட்களாக வாழ வழி இல்லாமல், உண்ண உணவு இல்லாமல், வாடகை வீடுகளுக்கு வாடகை அளிக்க முடியாமல் தவித்து வருகிறோம். குழந்தைகளுக்கு அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வர்களுக்கெல்லாம் ஃபீஸ் கட்ட முடியாமல் தவிக்கிறோம். ஆகவே அரசு எங்களுக்கு மீண்டும் அந்த ஒப்பந்த பணியை முதலில் வழங்க வேண்டும், அதன் பிறகாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இல்லையெனில் 2000 தொழிலாளர்களையும் அந்த 2000 தூய்மை பணியாளர்களும் கருணை கொலை செய்துவிட வேண்டும் திமுக அரசு என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் என்பது சென்னை மாநகரில் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசை பொறுத்தவரை தூய்மை பணியாளர்கள் என்ற ஒரு பெயரையோ அந்த வார்த்தையோ கேட்டால் உடனடியாக கைது செய்வதும், வட சென்னையில் கைது செய்தால் அவர்களை தென் சென்னையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் கைது செய்து தனியார் திருமண மண்டபங்களை அடைத்து வைத்துவிட்டு மாலை நேரத்தில் விடுவிப்பது அல்லது நள்ளிரவில் விடுவித்து அவர்களை வீடுகளுக்கு செல்ல பேருந்துகள் எல்லாம் இல்லாத சூழலில் வீடுகளுக்கு செல்ல அழுத்தம் கொடுப்பது என தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். ஆகவே அரசு இதில் ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தங்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து தங்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி தான் மனு அளிக்க சென்றார்கள். அந்த மனு அளிக்க சென்றவர்களையும் கைது செய்திருக்கிறது சென்னை மாநகர காவல்துறையினர். ஆகவே தூய்மை பணியாளர்களை ஒடுக்கக்கூடிய தமிழக சென்னை மாநகர காவல்துறை அடுத்த கட்டமாக என்ன செய்ய காத்திருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இருந்த போதிலும் அரசு இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் என்ன செய்ய போகிறது என்ற ஒரு கேள்வியும் எழுந்துதான் இருக்கிறது. என்றால் அவர்கள் கேட்பது தூய்மை பணி, அந்த பணியை கூட தங்களுக்கு வழங்காமல் தனியாருக்கு ஏன் வழங்குகிறது சென்னை மாநகராட்சி? தனியாருக்கு வழங்கினாலும் அதே நபர்கள் தான் பெருக்கப் போகிறார்கள், தூய்மை செய்ய போகிறார்கள். ஒப்பந்த பணியாக இருந்தாலும் அவர்கள் தான் செய்ய போகிறார்கள். அந்த பணியை சென்னை மாநகராட்சி செய்யலாம், எதற்காக தனியாருக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியையும் அந்த தனியார் மையத்தையும் எதிர்த்துதான் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
நித்யானந்தன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.